Hi friends, இன்றைக்கி வீடியோவில் நம்ம சூப்பரான ஹெல்த்தியான டேஸ்டியான வெந்தயக்களி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இந்த மாதிரி வெந்தயக்களி செஞ்சிங்கன்னா கோடை காலத்தில் உடல் உஷ்ணத்தால் வர்ற பாதிப்புலேருந்து நம்மளை பாதுகாத்துக்கலாம். அதுவும் நம்ம டேஸ்டியாக அல்வா மாதிரி எப்படி செய்யலாங்கிற டிப்ஸை இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு வீடியோவில் போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வெந்தயக்களி செய்கிறதுக்கு கரெக்டான மெஷர்மெண்ட் அவசியங்க. இன்றைக்கி நான் இந்த டம்ளரால் தாங்க உங்களுக்கு அளந்து சொல்கிறேன். நீங்கள் கப்பு கூட எடுத்துக்கலாம். இந்த டம்ளரில் கால் டம்ளர் அளவுக்கு வெந்தயம் எடுத்திருக்கேங்க. அந்த கால் டம்ளரோட மீதி அளவுக்கு புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் சாப்பாட்டு அரிசி, இட்லி அரிசின்னு எது வேணாலும் எடுத்துக்கலாங்க. அதாவது ஒரு டம்ளரில் கால் கப் உளுந்து, முக்கால் கப் அளவுக்கு அரிசி. இதை நம்ம நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஓவர் நைட் ஊற வச்சு வச்சிடலாம். பாருங்கள், இப்போ அடுத்த நாள் காலையில் நல்லா ஊறி வந்திருக்கு. இதை நம்ம இப்போ நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாங்க. மிக்சி ஜார்லேயே சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சமாக சேர்த்ததுனால மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். அளவு அதிகம்னா நீங்கள் கிரைண்டரில் போட்டு ஆட்டுறதாங்க ரொம்ப நல்லது. இந்த மாதிரி நல்லா வெண்ணெய் பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். இது கூடவே நம்ம கருப்பட்டி தாங்க சேர்க்க போகிறோம். மண்டை வெல்லம் சேர்க்குறத விட கருப்பட்டி சேர்க்குறது உடம்புக்கு ரொம்பவே குளிர்ச்சி. அதனால் நான் இன்றைக்கி கருப்பட்டியில் தாங்க செய்ய போகிறேன். இந்த கருப்பட்டியை கரைக்கிறதுக்காக நான் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேங்க. நம்ம எந்த கப்பால் ஃபஸ்ட்லேருந்து அளக்குறோமோ அதே கப்பை தாங்க மெஷர்மெண்ட்டை கரெக்டாக வச்சுக்கிறணும். ஒரு டம்ளர் தண்ணி விட்டு 2 டம்ளர் கருப்பட்டி எடுத்திருக்கேங்க. உங்களுக்கு இனிப்பு கொஞ்சம் தூக்கலாக வேணும்னா நீங்கள் 2.5 டம்ளர் அளவுக்கு கூட கருப்பட்டி சேர்த்துக்கலாம். பாருங்கள், கருப்பட்டி நல்லா கரைஞ்சி கொதித்து வந்துருச்சு. இதை நம்ம ஃபில்ட்ரு பண்ணி வச்சுக்கலாங்க. இப்போ களி செய்கிறதுக்கு அடிகனமான பாத்திரம் இருந்தால் நீங்கள் வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி குக்கரை தாங்க ஸ்டவ்வில் வச்சுருக்கேன். அதில் இப்போ அதே கப்புக்கு ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். ஆக மொத்தம் 2.5 கப் அளவு தண்ணி வேணுங்க நம்ம இந்த களி செய்கிறதுக்கு. அதில் ஒரு கப்பை தான் நான் கருப்பட்டி கரைக்கிறதுக்கு யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா சூடாகவும் நம்ம கரைச்சி வச்சுருக்கிற மாவை இதோட சேர்த்து கைவிடாமல் கிளறணுங்க. அப்போ தான் அடிப்பிடிக்காமல் இருக்கும். ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் வரையும் விடாமல் கிளறிட்டே இருந்தோம்னா மாவு நல்லா திக்காகி வெந்து வந்துருங்க. பாருங்கள், இந்த மாதிரி கையில் ஒட்டாத ஸ்டேஜ் வந்த உடனேயும் நம்ம எடுத்து வச்சுருக்கிற கருப்பட்டி தண்ணியை உள்ளே சேர்த்துக்கலாம். நீங்கள் கருப்பட்டியை சேர்த்து மறுபடியும் கிளற ஆரம்பிக்கும் போது கட்டி விழுகிற மாதிரி தான் தெரியும். ஆனால் நீங்கள் விடாமல் கிளற கிளற நல்லா களி வந்து அல்வா மாதிரி ஸ்மூத்தாக வந்துடும். கண்டிப்பாக நீங்கள் இது மாதிரி செஞ்சு பாருங்கள்.
மாவு நல்லா வெந்ததுக்கப்புறம் தாங்க நம்ம கருப்பட்டி தண்ணியை சேர்க்கணும். இல்லைன்னா அது பச்சை ஸ்மெல் அடிக்கிற மாதிரி இருக்கும். வெந்தயக்களி அவ்வளோவா டேஸ்ட்டாக இருக்காது. கண்டிப்பாக நீங்கள் இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், நேரம் ஆக ஆக நல்லா மாவு திக்காகி களி ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இடையிடையே நம்ம நல்லெண்ணெய் கண்டிப்பாக சேர்க்கணும். சுத்தமான செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் இருந்தால் நீங்கள் இடையிடையே சேர்த்துக்கலாங்க. இப்போது களி ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் இப்போ சர்வ் பண்ணலாங்க. பாருங்கள், அப்படியே அல்வா மாதிரி சூப்பராக ஸ்மூத்தாக இருக்கும். நீங்கள் வாயில் வச்சோன்னே அப்படியே தானாகவே உள்ளே போயிருங்க. அந்த அளவுக்கு ஸ்மூத்தாக இருக்கும். இதில் கசப்பே தெரியாது. கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். சர்வ் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்து சாப்பிட்டோம்னா இன்னுமே சூப்பராக இருக்கும். அவசியம் இந்த வெயில் காலத்தில் உடல் சூட்டை தணிக்கிறதுக்கு இந்த மாதிரி வெந்தயக்களியை வாரம் ஒரு தடவை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருக்கும் ரொம்பவே பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.